அருள் தரும் பெரிய காண்டி போற்றி, பல நலமருளும் பகவதி போற்றி, செல்லாண்டி அம்மன் திருவடி போற்றி, நல்லவர் கருளும் நாயகி போற்றி. ஐந்து தலை நாகம் அணிவாய் போற்றி, எம் தலைமுறைக்கே இறைவி போற்றி, குன்றுடையான் எனும் கொழுந்தே போற்றி, தாமரை நாச்சியம் தாயே போற்றி. பொன்னர் எனும் தர்ம பூபதி போற்றி, மண்ணினும் பொறுமை வளர்த்தாய் போற்றி, சங்கர் எனும் எங்கள் சிங்கமே போற்றி, கொங்கு வேளாள் குருதியே போற்றி. தங்காள் எனும் எங்கள் தர்மமே போற்றி, மங்காத பொன்னே வைரமே போற்றி, அன்னையாய் குருவாயானாய் போற்றி, கண்ணியாய் நல்லறம் காத்தாய் போற்றி. அருக்காணி என்னும் அழகே போற்றி, பொறுக்காய் அநீதியை பொசுக்குவாய் போற்றி, அன்னமேல் உயிரை வைத்தாய் போற்றி, அண்ணா எங்களை காப்பாய் போற்றி. அத்தையின் மைந்தர்கள் அருளடி போற்றி, வையமலை சாம்பவனின் வலிமை போற்றி, தெய்வமே எங்களை தேர்வீர் போற்றி, எங்களை காத்தே இயக்குவீர் போற்றி. செல்வமும் கல்வியும் சேர்ப்பீர் போற்றி, நல்லன உலகில் நடத்துவீர் போற்றி, போற்றி உம் மலரடி போற்றி போற்றி, போற்றி உம் மலரடி போற்றி போற்றியே.